அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 7/7/2024, ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம் குரோதி ஆண்டு ஆனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அழுக்காறாமை, குறள் 169. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். தெளிவுரை: பொறாமைப்படுபவனுடைய செல்வமும் பொறாமை இல்லாத நல்லவனுடைய கேடும் ஆராயப்பட வேண்டியவையாகும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கோவில்கள் மற்றும் விழாக்களில் செண்பகம், வெள்ளை அரளி, சம்மங்கி, கருங்குவளை மலர்கள் உபயோகம் இருக்கும். பால் சாம்பிராணியும் கூட. இந்த தினப்பலன் கேட்கும் உங்களுக்கு இடது பக்கம் ஒரு ஜன்னல் இருக்கும். இன்று நெடு நாட்களாக வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்த நீங்கள் புதியதாக தொழில் துவங்குவீர்கள் அல்லது இரண்டொரு நாட்களில் தொடங்க இருக்கும் தொழிலுக்கு ஆயத்தம் ஆவீர்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் எந்தவித சூழலையும் தனதாக்கி சமூகத்தில் நேர்மையானவர் என்ற பெயரையும் தனக்கென ஒரு கௌரவத்தையும் ஏற்படுத்தி கொள்வீர்கள். சிலருக்கு உங்கள் தந்தை தான் செய்யும் தொழிலை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதற்கு தேவையான பண உதவி, தன் உழைப்பு, ஆலோசனை அத்தனையும் தந்து உதவுவார். சுற்றத்தில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும் உங்களுக்கு. பொது சேவையில் விருப்பம் உள்ள உங்களை தேடி பொறுப்புகள் வரும். இன்று நெடுநாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். நெடுநாட்களாக வராத பணம் வந்து சேரும். பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். இன்று திருமண வாய்ப்புகள் உண்டாகும். வரன் வடக்கு திசையில் இருந்து வருவார்கள். அதுவும் தாய் உறவின் வழி அப்படியாக அமைய வாய்ப்பு உண்டு. பலரது உதவி எதிர்பார்த்த அளவு கிடைக்காமல் போனாலும் நண்பர்கள் உதவி செய்வார்கள் என்று. பணத்தின் மீது ஆசை அதிகரிக்கும். இடையில் நடந்த 2 நாட்களின் போராட்டத்திற்கு பிறகு இன்று காதலில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. இன்று நீங்களே பாருங்கள், இடத்திற்கு தகுந்தாற் போல பேசுவீர்கள் என்று. மாதமானால் வீடு மற்றும் வாகனங்கள் சம்பந்தமாக வாங்கிய லோன் கட்ட வேண்டும். அதனால் வருமானம் குறித்த சிக்கலையும் சந்திக்க நேரும் என்று. நீங்கள் வாழ்க்கை முழுவதுமே ஏதாவது கற்றுக்கொண்டே இருப்பீர்கள். தொழில்முறை கல்வியில் சேர ஆர்வம் ஏற்படும் என்று. சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் கூட போராட்டம் அதிகம்தான் உங்களுக்கு. பெண்களுக்கு கணவர் மீது அதிக எதிர்பார்ப்பு ஏற்படும் என்று. பெண்கள் தன் கணவர் செய்யும் தொழிலை கவனமாக செய்யும்படி அறிவுறுத்த வேண்டும். இல்லையெனில் அவர் ஏதோ பேச போய் வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு நிறைய உண்டு. உங்கள் சகோதரி மிகவும் கனிவானவராக இருந்த போதிலும் சொத்து தொடர்பான தொல்லைகளை தருவார் என்று. உங்கள் அம்மா தான் செய்யும் வேலையில் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தி அலுவலகத்தில் நற்சான்று பெறுவார். அதற்கான சன்மானமும் கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருப்பதால் அனைத்து வேலைகளையும் உங்களால் செய்ய முடியும். ஆனால் அடுத்தவர் வேலை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள் என்று. இன்று எலும்பு முறிவு, பல் பிரச்சனை மற்றும் நெற்றியில் காயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ENT பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை, நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள், சுவாசம், சளி, கண்கள் சார்ந்த உடல்நல பிரச்சனை மற்றும் வயிறு, கர்ப்பப்பை பிரச்சனை இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று. இன்று பூசணிக்காய், வெள்ளரி, முள்ளங்கி, தயிர், அரிசி சாதம், வெண்ணெய் இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று பழங்களில் சாத்துக்குடி, மாதுளை, திராட்சை எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடற்பகுதி, பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராம்குமார், ரங்கராஜ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, விஜய், தங்கச்செல்வி, ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், தங்கதுரை, திருச்செல்வன், சரவணன், கார்த்தி, சிவகுமார், சிவபிரகாஷ், சிவசுப்பு, சுப்புராஜ், சிவகாமி, வேல்ராஜ், கந்தையா, அருள்வேல், ஜெயராஜ், கந்தசாமி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு பெரிதளவில் சம்பந்தப்படும். இன்று மங்கலான வெளிர் நிறம், சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.